நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, யார் அந்த நாலு பேர்? அவங்க யாரும் இல்லைங்க. நீங்கள் கஷ்டப்படுறத பார்த்து ரசிக்கிறவங்க, உங்கள் பக்கத்துலேயே இருந்தாலும் கூட உங்களுக்கு நடக்கும் நன்மையை பார்த்து பொறாமப்படுறவங்க, நீங்கள் நன்மையே செய்தாலும் அதை பெரிதாக அலட்சியப்படுத்துகிறவங்க. நாலாவது, என்னதான் நீங்கள் நன்மை செஞ்சாலும் பெருசாக பாராட்டாமல் ஏதோ ஒரு சின்னதாக இல்லை ஒரு தப்பு நடக்கும்போது அதை பெருசுபடுத்தி புரணி பேசுகிறவங்க. இவங்க தான் அந்த நாலு பேர். அந்த நாலு பேருக்காகவா நீங்கள் வாழ போகிறீங்க? அந்த நாலு பேருக்காகவா நீங்கள் வந்து வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிறீங்க? உங்களுக்காக வாழுங்க, உங்களுடைய சந்தோஷத்துக்காக வாழுங்க, உங்கள் மனசுக்கு நேர்மையாக வாழுங்க. வாழ்க்கை ரொம்ப பெருசு. அடுத்த நொடி ஒளித்து வைத்திருக்கும் அற்புதங்கள் நிறைய. அதனால் இன்று வாழ்க்கை முடிந்தது என்று நினைத்ததை நினைப்பதை விடுத்து நாளை நமக்கானது என்ற நம்பிக்கையோடு செயல்படுங்கள். நிச்சயம் வெற்றி நமதே.